ஸ்பீக்கருக்கு கூட, ஒரு மாநில சபாநாயகருக்கு கூட, சட்டமன்ற சபாநாயகருக்கு கூட அப்படியான ஒரு கால வரம்பு எதையும் நீதிமன்றங்களால நிர்ணயிக்கவே முடியாது. அப்படின்னா குடியரசுத் தலைவர், நம்ம இந்தியாவுடைய ரெப்ரசன்டே அவர் தான், அவங்களுக்கு ஒரு டைம் பவுண்ட் ஃபிக்ஸ் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட். ஸோ அதோட வீரியம் உங்களுக்கு புரியும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப வீரியமானது. அதுலதான் குடியரசுத் தலைவர் ஒரு 14 கேள்வி எழுப்புறாரு. ரொம்ப ஹைலி ஹைலி டெக்னிக்கலான கேள்வி அந்த 14 கேள்வி. நான் 1-2 மட்டும் சொல்லிடுறேன், சிம்பிளா உங்களுக்கு புரிஞ்சிடும். மொதல் விஷயம், இப்படி குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் ஒரு நீதிமன்றம் வந்து இப்படி கால வரம்பு நிர்ணயிக்க முடியுமா அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்தது ஆர்டிகல் 200, 201, இதுதான் மசோதாக்கள் மேல ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ முடிவெடுக்கிறதுக்கான அதிகாரங்களை இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கு. அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் அதிகாரங்களா இருக்கு, அப்படி அந்த அதிகாரத்திற்கு உட்பட்டு தான் நீங்க செயல்படணும்னு நீதிமன்றம் சொல்ல முடியுமா? ஒட்டுமொத்தமா அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நீதிமன்றம் எங்களுடைய பவுண்டரிக்குள்ள நீங்க வருவீங்களா மாட்டீங்களா, அதைத்தான் அவங்க ரொம்ப சிம்பிளா சுத்தி சுத்தி ஒரு 14 கேள்வியா எழுப்பியிருந்தாங்க. அந்த 14 கேள்விக்கும் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு, அதையும் பார்க்கலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்ச ஆர்குமெண்ட் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். என்ன சொல்றாங்க, குடியரசுத் தலைவருடைய கேள்விக்கு நீங்க பதில் அளிக்காதீங்க, ஏன்னா அந்த 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு ஏப்ரல் 10ஆம் தேதி கொடுத்த தீர்ப்பு தெளிவுபடுத்திட்டாங்க. ஆளுநர் சும்மா உட்கார்ந்திருக்க முடியாது, அவர் முடிவு எடுத்துதான் ஆகணும்.